அந்த நேரத்தில் அந்த யுத்தம் முடிந்து புலிகள் வீழ்ந்தார்கள் அல்லது அழித்தார்கள் என்கிற நிலை கனிந்த போதுதான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆதரவாக அறிக்கை விட்டார். சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார். 1991இலிருந்து 2009 மே வரையில் புலிகள் வீழ்த்தப்படுகிற வரையில் 91இலிருந்து அதிமுக தரப்பில் ஒரே ஒரு நாள் கூட ஈழத்தை பற்றி பேசியதே இல்லை. எம்ஜிஆர் இருந்த காலத்தில் ஈழத்திற்கு பெரிதும் துணையாக இருந்தார் என்பதை யாரும் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. அவர் புலிகளை ஆதரித்த காலம் எல்லோரும் ஆதரித்த காலம். அப்போது புலிகளுக்கு தடை விதிக்கப்பட்ட காலம் இல்லை. இந்திரா காந்தி அம்மையாரே புலிகள் உட்பட 5 வகையான போராளி குழுக்களை அழைத்து வந்து தமிழ்நாட்டிலே இந்திரா காந்தி அம்மையார் தான் பயிற்சி கொடுத்தார். தமிழீழ விடுதலை போராட்டம் உலகளாவிய அளவில் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆயுத போராட்டமாக பரிணமித்ததற்கு காரணம் இந்திரா காந்தி அம்மையார் தான். அதை யாரும் மறுக்க முடியாது. இந்திரா காந்தி அம்மையார் அன்றைக்கு இலங்கை அதிபராக இருந்த ஜெயவர்தனேவை அச்சுறுத்துவதற்காக அங்கே களத்தில் போராடி கொண்டிருக்கிற போராளி குழுக்களை தேர்வு செய்து அவர்களை அழைத்து வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் பல இடங்களில் மலையடிவாரங்களில் ஆயுத பயிற்சி கொடுத்தவர் இந்திரா காந்தி அம்மையார். அன்றைக்கு அவர் பிரதமர். வேற எந்த நாடும் புலிகளுக்கோ பிற போராளிகளுக்கோ பயிற்சி தரவில்லை. அதிகாரப்பூர்வமாக பயிற்சி தந்தார்கள். பயிற்சி முடிந்த பிறகு எல்லோருக்கும் தேவையான ஆயுதங்களையும் கொடுத்து வழி அனுப்பி வைத்தார்கள்.